சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வெற்றி பெறுவது பலருக்கு ரொம்ப கடினமாக இருக்கு. ஆனால் சிலருக்கு வெற்றி அப்படின்றது ரொம்ப ஈஸியாக இருக்கு. கடவுளோட ஆசீர்வாதத்தோட வெற்றி பெறும்போது நம்ம மனசு அவ்வளோ சந்தோஷமோ அவ்வளோ பேரின்பமோ அடையுது. ஆனால் பலருக்கு பெரிய ஒரு கனவு, எனக்கு மட்டும் ஏன் வெற்றி கிடைக்கவே இல்லை, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன், ஒரு காலத்தில் தப்பு பாவம் செஞ்சேன், ஆனால் இப்போ நான் திருத்திக்கிட்டேன்ல, ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில் வெற்றி மழை வராமலே இருக்கு, பல இழப்புகள் இழந்ததுக்கு அப்புறமும் நான் நம்பிக்கையோட இருக்கனே, என்னோட நம்பிக்கை அத்தனையோ வீணா, இல்லை வெற்றியே என் பக்கம் திரும்பாதா, தோல்வி மட்டும்தான் வருமா, நான் திருந்தினாலும் திருந்தாட்டியும் தோல்வி தான் நான் வந்து எனக்கு ஒரு பெரிய சாபக்கேடா, இதில் இருந்து நான் எப்படி மீள்வது அப்படின்னு ஒரு சைராம் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு உரிய பதில்களை நாம் இப்போ பார்ப்போம். ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி பல பேருக்கு வெற்றி அப்படின்றது பெரிய கனவாக இருக்குது. சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால் நம்ம வாழ்க்கை மேல் நோக்கி போனாலும் வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வரல. உண்மையான மனிதர்களாக நம்ம மாறும்போதோ அந்த வெற்றி மட்டும் ஏன் கிடைக்கவே இல்லை? இங்க ஒரு விஷயத்த நீங்க கொஞ்சம் சிந்திக்கணும். நல்லவர்களுக்கு வெற்றி, தீயவர்களுக்கு தோல்வி அப்படின்னு எந்த சட்டத்திட்டமும் இல்லை. தீயவர்களுக்கும் வெற்றி அடைகிறார்கள், நல்லவர்களும் வெற்றி அடைகிறார்கள். அப்போ நான் மாறிட்டேன், நான் திருந்திட்டேன், நான் பாவம் செய்யலை, நான் கடவுளை வணங்குறேன், கடவுள் மேலே மிகுந்த பக்தியும் மரியாதையும் அன்பும் வச்சிருக்க, ஆனாலும் நான் தோக்குறேன். அப்ப நீ நல்லவனா இருந்தா ஜெயிக்கணும்னு எந்த சட்டமும் இல்லை. மொத பாயிண்ட். முதல்ல இந்த விஷயத்த நீங்க உடச்சி எறியணும். ஏன்னா பேசிக்கலி நீங்க நல்லவனா தான் இருக்கணும். வாழ்ந்த அத்தனை மனிதர்களும், பிறந்த அத்தனை மனிதர்களும், இதை ஏன் நம்ம ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப பெருமை ஆக்கி கொள்றோம் அப்படின்னு தெரியல. நல்லவனா இருக்கிறது தானே வாழ்க்கை.
நல்லவன் அப்படின்னா அவன் மற்றவனுக்கு துன்பம் செய்யக்கூடாது, ரெண்டாவது அவனுக்கும் அவன் துன்பம் செய்யக்கூடாது, இவ்வளோதான். ஆனா இதை செய்யறது கூட பெரிய ஒரு ஆச்சரியமா நினைக்கிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அது உண்மையிலே சொல்ற வெக்கக்கேடான விஷயமா இங்க இருக்கு. நான் யாருக்கும் துன்பம் செய்யல, எனக்கு நான் துன்பம் செய்யல அப்படின்னு இது பேசிக்கா இதுதான் இருக்கணும். இங்க இருந்துதான் நீங்க கர்மாவை அழிக்கணும். ஆனா அந்த உலகம் தப்பு தப்பா கத்து கொடுத்துடுச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய தியாக செயலான்னு நினைக்கிறோம். அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்காதத ஒரு பெரிய பாவ பெரிய நல்ல விஷயமா நம்ம நினைக்கிறோம், ரொம்ப உத்தமனா நம்ம காட்டிக்கிறோம். அதை வச்சு வெற்றியும் தோல்வியும் வருவது இல்லை. அது பேசிக்கா ஒரு மனுஷனா பிறந்த அத்தனை பேரும் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயம். அது அப்படிதான் இருந்து ஆகணும். ஏன்னா அப்படி இருந்தாதான் வரக்கூடிய பிறவி பலன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை அடைவதற்கான முயற்சிகளை தவிர வெற்றிக்கும் தோல்விக்கும் அது சம்பந்தமே இல்லை. அது யாரு சம்பந்தப்படுத்தினாங்கன்னு தெரியல. நீ நீங்க பாவம் செய்யாம இருக்க, அடுத்தவனுக்கு துன்பம் செய்யாம இருக்கனா வெல் அண்ட் குட். ஏன்னா நெக்ஸ்ட் பிறவி ரீபர்த், மறுபிறப்பி ம மறுபிறவி அதுல உனக்கு துன்பங்கள் குறையும். அது ஒண்ணுதான் இதுக்கு லிங்க் ஆகுமே தவிர வெற்றி அப்படின்றது இல்லை. ஆனா வெற்றின்றது எங்க நிக்குது? எந்த மனுஷன் தோல்விய மனப்பூர்வமா ஏத்துக்கிறானோ அவனுக்கு தான் வெற்றியோட வசம் வந்து சேரும். தோல்வியை ஏத்துக்காத எந்த மனுஷனுக்கும் வெற்றி கிடைக்காது. அவமானத்தை எந்த மனுஷன் ஏத்துக்கலானாலும் அவனுக்கு வெற்றி கிடைக்காது. அப்ப வெற்றின்றது ரொம்ப எளிமையாக்கப்படக்கூடிய வழிகளை நான் சொல்றேன். முதல்ல நீங்க தோல்வியை ஏத்துக்கோங்க. யார் யாரெல்லாம் முழுமையா தோல்வியை ஏத்துக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறுவார்கள். முழுமையா ஏத்துக்கணும். அந்த தோல்வி அன்னைக்கு நடந்துடுச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா உங்களால வெற்றியை சுவாசிக்க முடியாது. இன்னைக்கும் ஒரு தோல்வி, அந்த தோல்வி நடக்கலைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன். ஸோ இன்னைக்கும் அதனுடைய வலி இருக்கு, காயம் இருக்கு. அந்த காயம் தீரல. அந்த காயத்தை குணப்படுத்தினாதான் நாம நல்லா இருக்க முடியும். அப்ப அந்த காயத்தோட எப்படி நம்ம நல்லா இருக்க முடியும்? இதுதான் பிரச்சனை அந்த வெற்றிக்கு. அப்போ முதல்ல உன் தோல்வியை மனப்பூர்வமா அனுபவி. அந்த தோல்வியில கத்துக்கிட்ட பாடத்தை மறந்துடாத.
உனக்கு பல சிக்கல்களால அந்த தோல்வி வந்துச்சு. அப்ப அந்த சிக்கல்களுக்கு என்ன காரணம்? மத்தவ மேல குறை சொல்லிட்டா நீ சிந்திக்க மாட்ட. உனக்குள்ள அந்த கேள்விகளை எழுப்புனாதான் நீ சிந்திப்ப. என் தோல்விக்கு அவன் காரணம் இவன் காரணம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேல சிந்திக்க ஒண்ணுமே இல்லை. அங்க சிந்திக்காத வரைக்கும் நீ தோல்வி அடைஞ்சுக்கிட்டு தான் இருப்ப. ஏன்னா மற்றவங்க மேல பழி போடுறது பாவம் அப்படின்ற ஒரு விஷயத்த தூக்கி நிறுத்தினாலும் அதனால லாபம் இல்லை. அப்ப நீ சிந்திக்கணும், இந்த சிக்கல்கள் ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு? மனிதனால வரல, உன்னுடைய எண்ணங்கள் மூலமா, உன்னோட நடவடிக்கையின் மூலமா, உன்னுடைய கேரக்டர்ஸ் மூலமா இந்த சிக்கல்கள் வந்தது. அப்ப இதெல்லாம் என்ன தடையா இருக்குதுன்றத ஒரு தடவை யோசிக்காம நம்ம விட்டுட்டோமே. யோசிச்சிருந்தாதான் அந்த தோல்வியை நீ முழு மனசா எடுத்திருக்கன்னு அர்த்தம். அதுல இருந்து நல்ல பாடத்தை படிச்சிருக்க. பாடம் படிக்க காசு கொடுக்குறோம் ஸ்கூல்ல, காலேஜ்ல. ஆனா இந்த பாடத்தை, வாழ்க்கைன்ற பாடத்தை படிப்பதற்கும் துட்டு தான். அதான் இது மாதிரியான தோல்விகள். அது கஷ்டம் இல்லை, வாழ்க்கையில உயர்ந்துச்சு. எது? ஸ்கூல் படிக்கும்போது. அப்ப இந்த பாடத்தை படிக்கல, அதனால வாழ்க்கையில எந்த உயர்வையும் பெற முடியல. அப்போ கஷ்டப்பட்டவங்க எல்லாமே தோத்து போயிட்டாங்களா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க தான் இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்காங்க, உலகத்துல சாதிச்ச மனிதர்களா இருக்காங்க. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவங்களோட வாழ்க்கையில சின்ன வயசுல என்ன பண்ணாங்க? டீ வித்தாங்க, டீ கடை வச்சிருந்தாங்க வச்சிருந்தாங்க தானே. அப்ப எப்படி இன்னைக்கு இந்த நாட்டுக்கு பிரதமராக முடிஞ்சது அவரால்? அவர் நினைச்சிருந்தாருன்னா அதிகப்படியா ஒரு பேக்கரி வச்சிருப்பாரு, ஒருவேளை பிஎம் ஆகலைன்னா. ஆனா படிப்படியா முன்னேறினாங்க. கண்டிப்பா சொல்ற, காலம் அவங்களுக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுத்ததால நாட்டின் பிரதமரானாங்க. அவர் இந்தியாவில் மட்டும் ஃபேமஸ் ஆகல, வேர்ல்டுலே ஃபேமஸான லீடர்ல அவரும் ஒருத்தர். அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதுக்காக நான் அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன்னு சொல்லலை. ஸோ மற்றவங்களோட உழைப்பை மதிச்சாதான் நம்ம நம்ம உழைப்பை மதிக்க முடியும். ஆனால் மற்றவங்க உழைப்பை குறை சொல்றவங்க என்னைக்கும் முன்னேறவும் முடியாது. இதெல்லாம் நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள்.
அவன் அங்கே டெவலப் ஆயிட்டான், இவன் இங்கே டெவலப் ஆயிட்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா நாம் டெவலப் ஆகவே மாட்டோம். அவன் ஆகிக்கிட்டே போயிட்டு இருப்பான். அவனுக்கு அடுத்தடுத்த படி ஏறிக்கிட்டே இருப்பான். நீங்கள் கீழே பார்த்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், எப்படிலாம் மேலே படிக்கட்டில் ஏறுறான் பாரு. உங்களுக்கும் கால் இருக்குது, உங்களுக்கும் அதே படிக்கட்டு இருக்குது. அதை விட்டுட்டு ஏறாம நீங்க வந்து உக்காந்துக்கிட்டு அவன் பாரு எங்கேயோ போறான்னா, ஆமா அவன் போயிட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்தில் அவன் கண்ணுக்கு உங்க கண்ணுக்கு தென்பட மாட்டான். ஏன்னா அவன் அவ்வளோ உயரத்துக்கு போயிட்டான். இப்போ உங்க கண்ணுக்கு யார் தென்படுவாங்க தெரியுமா? அடுத்ததா ஒருத்தன் படிக்கட்டு ஏறுவா, அவனை நீங்க பார்ப்பீங்க. இதே முதல்ல படிக்கட்டு ஏறினவனை எந்த மனநிலையில என்னெல்லாம் திங்க் பண்ணீங்களோ அது அத்தனையும் இவனுக்கும் நீங்க திங்க் பண்ணுவீங்க. இவனும் போயிட்டான். அடுத்தது மூணாவதா, இப்படிதான் நம்ம வாழ்க்கையில கையை கட்டி மற்றவங்க முன்னேறுவதை ஆயிரம் குறை சொல்லிக்கிட்டு நாம தோத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ படிக்கட்டில் ஏறினவங்களாம் யாரு? ஒரு மோடி, ஒரு காந்தி, ஒரு கலைஞர், ஒரு எம்ஜிஆர், எப்படி நாம சொல்லலாம்? ஏன்னா இவங்கெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வந்தவங்க இவங்கெல்லாம். அதனாலதான் இவங்கள நான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக. மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு பேஸ் இருக்குது, அதை வச்சு வந்துட்டாங்க. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் கலைஞர் அவரோட அந்த பேஸ் இருக்கு, அதில் வந்துட்டாங்க. ஆனால் கலைஞருக்கு எந்த பேஸும் கிடையாது. அவர் அவருடைய திறமையினால் வந்தது. பொது வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் ஊழல் அது விட்டுருங்க, அது வேண்டாம். ஏன்னா நாம் அவங்களுடைய உழைப்பை பற்றி தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். பட் ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க ப்ரூஃப் பண்ணாங்க இல்லையா? அதனால தான் அந்தந்த துறைக்கு அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர்களாக மாறிட்டாங்க. இந்த பாடத்தை படிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லணுமா? அப்போ ஏன் நம்ம வந்து இந்த பாடத்தை நீங்கள் படிக்கலைன்னா நீங்கள் சிந்திக்கும் திறமை நீங்கள் இழந்து விட்டீர்கள். ஏன்னா அவங்களுக்கு லக்கு இருக்குதுன்னு நினைச்சிங்க, இல்லை அவங்க ஏமாத்துனாங்கன்னு நினைச்சிங்க. ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் சிந்திக்கலை. அவங்க ஏன் அப்படி அந்த இடத்துக்கு போனாங்கன்றதை நீங்கள் சிந்திச்சிருந்தா இந்நேரம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பீங்க. நான் எல்லாரையும் பிரதமர் ஆகணும்னு சொல்லலை, எல்லாரும் நாட்டோடைய பிரசிடென்ட் ஆகணும்னு சொல்லலை. ஆனால் இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போவதற்கு உண்டான வாய்ப்புகள் நமக்கு இருந்தும் அதை பயன்படுத்தலை. ஏன்னா வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க ஜெயிச்சாங்க, ஏதோ குறைய சொல்றோம், இல்லை அதிர்ஷ்டம்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி நாம அமைதியாயிட்டோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில நாம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. யார் யாருக்கெல்லாம் வெற்றி பெறணும் கமெண்ட் பண்றீங்களா?
இந்த ஆடியோவை கேட்குற அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் வெற்றி பெறணுன்ற ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு கூட உங்களால் முடியல. நான் நிறைய கேட்குற கேள்விகள், ஆனால் பதில்களோ அதிகபட்சமாக ஒரு இரநூறுல இருந்து முந்நூறு பேர் தான். ஆனால் வீடியோஸ் பார்க்குறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் மினிமம் சொல்கிறேன், ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர். அப்போது இரநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் இல்லை, இரநூறு பேர் தான் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா மீதி ஆயிரத்தி எட்நூறு பேர் ஏன் கமெண்ட் பண்ணலை? அப்போது அந்த கமெண்ட் பண்ணுறதுக்கே உங்களால் முடியல, அவ்வளோ பெரிய பாரம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கல. ஒரு நல்ல வார்த்தைகளை உங்ககிட்ட நான் கமெண்டாக கேட்குறேன், அதை சொல்வதற்கு கூட உங்களால் முடியலன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கீங்க? நிச்சயமாக அது பலகீனம்தான். கமெண்ட் பண்ண தெரியாதவங்களுக்கு நோ ப்ராப்ளம்ங்க, அதை நான் வந்து இது பண்ணவே இல்லை. ஆனால் தெரிஞ்சும் பண்ணாமல் இருக்கீங்களே அதுக்கு. ஆனால் கமெண்ட் பண்ணாமல் சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவாங்க, டைப் பண்ணுவாங்க. அந்த டைப்பை நீங்கள் கற்றுக்கோங்க. அறுபது ஆயிடுச்சு, எழுபது ஆயிடுச்சு, இதெல்லாம் விட்டுடுங்க. இது உங்கள் பலகீனம். ஏஜை நினச்சா அது பலகீனம். எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அன்ஃபிட்டுன்னு அர்த்தம். நீங்கள் எதையுமே இனிமே தீர்மானிக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு பின்வாங்குறீங்கன்னு அர்த்தம். எழுபதா இருந்தா என்ன, எண்பதா இருந்தா என்ன? நீங்களும் ஏழு எட்டு வயசை கடந்து தானே வந்திருக்கீங்க. ஏன் அப்படி நம்ம நினைக்கல? பிறந்த உடனே உங்களுக்கு எழுபது ஆயிடுச்சா? பிறந்த உடனே நீங்க கிழவன் கிழவி ஆயிட்டீங்களா? எல்லாருமே குழந்தையா தான் பிறக்கிறோம். கிழவன் கிழவி ஆனதுக்கு அப்புறம் தான் சாகுறோம் இல்லையா? பட் உங்களுக்குள்ள நீங்க சில வட்டத்துக்குள்ள வாழ்ந்துட்டீங்க, அதனாலதான் பிரச்சனைகள் அதிகரிக்குது. வட்டத்துக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா தான் வாழ்க்கை பத்தி புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க கத்துக்கக்கூடிய விஷயங்கள் தோல்வியின் மூலமா, அப்ப நீங்க அதை கத்துக்கிட்டாதான் அந்த தோல்வியை நீங்க மனதார ஏத்துக்கிட்ட மாதிரி. அப்ப ஏத்துக்கிட்டாதான் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு பல வழிகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஒரு அம்மா அறுபத்து தாண்டின ஏஜ் ஆனவங்க, நான் வயசானவங்கன்னு சொல்ல மாட்டேன், அறுபது ப்ளஸ் I think அறுபத்தஞ்சோ அறுபத்தாறோ இருக்கும். அவங்களுக்கு வந்து கை கால் வலி, அந்த வலி இந்த வலி, இது நடந்தது ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் அன்பிசை ஆடியோவில்.
அவங்களால சுத்தமாக மூவ் ஆகவே முடியல. கணவர் இறந்துட்டாரு. ஒரு ரெண்டு மகன்கள் அவங்க விருப்பப்பட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வரதில்லை. இந்த அம்மாவுடைய சம்பளம் வீட்டு வேலை செஞ்சு அதில் ஏதோ பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு நிறுத்திட்டாங்க. ஏம்மா உனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால வேண்டாம் அப்படின்னு. இப்போ அந்த அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? அப்போ இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்க ஆரம்பிக்கும் போது நான் ஒரு விஷயத்த சொன்னேன். அவங்க அந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சமைக்கிறாங்க. ஒரு வீட்டில், இன்னொரு வீட்டில் பாத்திரம் கழுவுறாங்க. அப்போ சமைக்கிறாங்கன்னா சமைக்கிற கலை அவங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி பெண்களுக்கு இயல்பாகவே சமைக்கிற கலை தெரியும். அப்போ நான் என்ன சொன்னேன், பேசாமல் ஒரு நல்ல இடமா பாருங்க, ஒரே ஒரு பெஞ்சு, உங்களுக்கு உட்காரதுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரு, இது இருக்கா அப்படின்னு. ஆ இருக்கு தம்பி அப்படின்னாங்க. ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு எந்த இடம் செட் ஆகுமோ அந்த இடத்துல போய் உட்காருங்க. உக்காந்து சாப்பாடு பொட்டலம், தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, உங்களால் என்ன முடியுமோ காலை எட்டு மணிக்கு ஆரம்பிங்க. ஒரு பன்னெண்டு மணி பக்கமாக முடிக்கிற மாதிரி அங்கே கடையில் உட்கார்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. இப்போ நீங்கள் உங்கள் வேலைகளை ஆரம்பிங்க. தம்பி இதெல்லாம் நடக்குமாப்பா, வாங்குவாங்களாப்பா அப்படின்னுவாங்க. கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏன்னா பசி எல்லாருக்குமே ரொம்ப கொடுமையானது. அப்போது நாம் கொடுக்குற சாப்பாடு டேஸ்டாக இருந்து அது பசியை அடக்குச்சுன்னா திரும்ப திரும்ப வருவாங்க. நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதம் வரைக்கும் தான் நீங்கள் கஷ்டப்படணும். இல்லைப்பா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து வளையல்லாம் வச்சுருக்கேன், அதை அடமானம் வச்சுக்கிறேன் அப்படின்னாங்க. ஓகே, ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறதுக்கு நாம் பேங்க்கில் போய் அடமானம் வச்சு அதில் இருந்து ரெடி பண்ணலாம். ஒரு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைச்சதுப்பா அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா, நீங்கள் முதல்ல இதை பண்ணுங்க. சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நிறைய சாப்பாடு வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டில் மீதிடுச்சு மீதி ஆகிடுச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்குது. ஏன்னா போனவுடனே டக்குன்னு யாரும் வாங்கிட மாட்டாங்க. எப்படிப்பட்ட சாப்பாடோ, யார் சாப்பாடோ, என்ன சாப்பாடோ அப்படின்னு நினைப்பாங்க. முதல்ல இந்த அம்மா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்க கடைக்கு வாங்க, கடையில் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு. அவங்களும் வந்து ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. வெளியில் வந்து கடைக்கு முன்னாடி வந்து சில பேர் சாப்பிட்றத பார்த்துட்டு மற்றவங்களும் வண்டியை ஓரங்கட்டி சாப்பிட்டுட்டு இல்லை பார்சல் வாங்கிட்டு போய் இன்னைக்கு அந்த அம்மா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவா நான் லாபம் பார்த்துட்றேன்ப்பா, போதாதா?
முப்பது நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு வச்சா கூட முப்பதாயிரம், ஐநூறுவானா பதினஞ்சாயிரம். இதுக்கு முன்னாடி அந்த அம்மா வாங்கின சம்பளம் பத்தாயிரம். எப்படி ஜெயிச்சாங்க? சிந்திச்சாங்க. நாம் ஐடியா கொடுத்தோம், அந்த ஐடியாவை முழுசாக அதை உருவாக்குனாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன்னா என்னால் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க முடியும். அதை தாண்டி என்னால் எதுவுமே செய்ய முடியாது. என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஸோ செய்யறான் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் வந்து உருட்டுறான்னு அர்த்தம். நாம் இங்கே உருட்ட வரல, நாம் என்ன வந்தோம்? உண்மையை பேச வந்திருக்கோம், உண்மையை சொல்லி புரிய வைக்க வந்திருக்கோம். ஏன்னா எல்லாமே மனிதர்கள் தான். கடவுள் அப்படின்னு சொல்கிறவெல்லாம் தெரியுது எப்படிப்பட்ட நோயில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. ஸோ அந்த கடவுள் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி உக்காந்தோன்னா அது நமக்கு அழிவு. நான் தான் ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்தினேன்னா அது அதை விட அழிவு. நாம் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், அவ்வளோதான். அதை தாண்டி வேற எதுவுமே பண்ண முடியாது. இது உண்மை. கடவுள் கடவுள் தான், மனுஷன் மனுஷன்தான். அப்போ வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை அவங்க உள்வாங்கி அதில் நம்பிக்கையை வரவழைச்சு அவங்க திறம்பட செய்தார்கள். இன்னைக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கத்தில் இருக்கிற அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு சாப்பாடு, அரிசி, பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு நீ வந்து இங்கே வந்து சமைச்சு கூடம்மா அப்படின்னு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, நான் எனக்கு இதுக்கு மேலே நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒருவேளை முடியாத காலத்தில் நான் இங்கே வந்துடுறேன் அப்படின்னாங்களா. இல்லைம்மா, அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது வந்து செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்களா. இவங்க வந்து ஒரு வேளை நைட்டு மட்டும் ஒரு ஆறு ஏழு மணிக்கு போயிட்டு தேவையானதை செஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு மாதத்துக்கு மூணாயிரமோ நாலாயிரமோ சம்பாதிக்கிறப்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. அந்த அம்மா வேலையை விட்டு நிறுத்தலைன்னா என் வாழ்க்கை என்ன ஆகும்? அப்போ அந்த அம்மா வேலையை விட்டு நிறுத்தினதால வாழ்க்கை இப்படி இருக்கு. இங்கே என்ன நடக்குது, நிறைய பேருக்கு ஏன் தோத்து போறாங்கன்னா அந்த அம்மா வேலையை விட்டு நிறுத்தினதால இனி நமக்கு எந்த வீடு கிடைக்குமோன்னு ஏங்கிக்கிட்டே உட்காந்துடுறாங்க. அப்போ தோத்து போறாங்க. அவ பலர்கிட்ட கடன் கேட்குறாங்க, எதுவுமே பண்ண முடியல. அதே மாதிரி அந்த அம்மா அடமானம் வச்ச நகையும் மீட்டுட்டாங்க. எப்படி நடந்தது? தோத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்தது என்னமோ உண்மை, அதை ஏற்றுக்க முடியல. ஆனால் நாம் சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க உள்வாங்கினாங்க, உள்வாங்கி அவங்க அதை செஞ்சாங்க. அடுத்தவங்க சொத்துக்காக ஆசைப்படலை, அடுத்தவன் என் பையன் காசு கொடுப்பான்னு அதுவும் அந்த அம்மா நிற்கலை. அதனால வாழ்க்கையில வாட ஆரம்பிச்சாங்க. இப்ப தெரியுதா, வயசு ஒரு விஷயமா உங்களுக்கு? கேட்குற வயசு ஒரு விஷயமா?
வயசு ஒரு விஷயம் நினைச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில பின் வாங்குறீங்கன்னு அர்த்தம். இதுக்கு மேல என்னப்பா செய்யறது, இதுக்கு மேல என்ன செய்ய முடியாது. நீங்க ஓட வேண்டாம், நீங்க ஓட வேண்டாம், ஓடனா மூச்சு வாங்கும். பட் நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை திருப்திகரமா செஞ்சுட்டாவே தோல்வியில இருந்து வெற்றியை ஈஸியா பெறலாம். இப்ப எப்படி அவங்களுக்கு வெற்றி ஈஸியாச்சு, ஏன் பல பேருக்கு தோல்வியே ஈஸியாச்சுன்னா இது ஒரு காரணம் தான். ஸோ நீ நல்லவனா இருக்கிறதால மட்டும் வெற்றி உன் பக்கம் வீசிடாது. அந்த பகல் கனவை காணாத, அதை தாண்டி நீ என்ன செய்யறன்றது முக்கியம். நீ நல்லவனா இருக்கிறது உன் வாழ்க்கைக்கு நல்லது, வருகிற வரக்கூடிய அத்தனை பிறவைக்கு நல்லது. அது ஒன்று தான் உன் கணக்கை கொண்டு வரும். ஆனால் வெற்றி பெறுவதுன்றது உன்னோட திறமையை நீ எந்த அளவுக்கு வளர்க்குறன்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டிமாவோட கதையை கேட்கும்போது உங்களுக்கு என்ன புரியுதுன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நாம் எந்த அளவில் மோசமான ஒரு இடத்த நினச்சிக்கிட்டு இருக்கோம், மோசமான ஒரு இடத்த வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சரி, ரொம்ப எளிதில் நீங்கள் வெற்றி பெறலாம். அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி அறுபது வயசுக்கு முன்னாடி நாற்பது வயசுல நான் அன்பேசாய் ஆடியோவை கேட்டு இருந்தா நான் இன்னும் டெவலப் ஆயிருப்பேனே அம்மா, நாற்பது வயசு தான், இப்போ நான் எப்படி இருந்தபடி எனக்கே தெரியலம்மா அப்படின்னு. ஸோ அதுதான் அந்தந்த நேரத்துக்கு வந்துடுச்சா அவ்வளோதான். முன்னாடி வந்திருந்தா வேண்டாம், ஒரு ஒரேஸ் கூட வேண்டாங்க, ஒரு சின்ன கவலை கூட வேண்டாம். முன்னாடி தெரிஞ்சிருந்தா வேண்டாம், முன்னாடி ஜெயிச்சிருந்தா வேண்டாம். இந்த பாஸ்ட் லைஃப் அழிக்கக்கூடியது. ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு கூட சொல்ல வேண்டாம். நேற்று நடந்ததை நேற்று கூட இல்லை, இதோ இப்போ ஒரு செகண்டு, இப்போ இந்த ஆடியோ கேட்கும்போது மணி பன்னெண்டு இருபது பன்னெண்டு இருபத்தொன்னு ஆயிருக்கும். ஒரு பன்னெண்டு பதினஞ்சுக்கே உங்களால் மாற்றி வைக்க முடியுமா? ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, ஏன் ஒரு செகண்டுக்கு முன்னாடி மாற்றி வைக்க முடியுமா? மாற்றி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உட்காந்து பேசலாம். மாற்றி வைக்க முடியாதுன்னா நின்றுக்கிட்டு கூட பேச வேண்டாம். ஏன்னா அது விட்டாச்சு, அது போயிடுச்சு. என்கிட்ட கேட்பாங்க, எப்படி உங்களுக்கு சில இழப்புகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க தாங்குனீங்க அப்படின்னா, அது இழப்புகளை நினச்சிக்கிட்டு இருக்கிறதால எனக்கு என்ன லாபம்? இழப்புகளை நினைச்சா நான் சாகணும், நான் செத்தா கடவுள் என்னை சும்மா விடுமா? விடாது. ஏன்டா செத்தன்னு கேட்கும். ஏன் நீ இவ்வளோ லாஸை கொடுத்த நான் திருப்பி கேட்டா அது உன்னோட பூர்வ ஜென்ம கர்மா, அதுக்கு நான் என்ன செய்யறது, நீயே தான் ஏற்படுத்திக்கிட்ட அப்படின்னு அது சொல்லும். இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ல போய் முடியும். அப்போ கடைசியில் ஏன் நம்ம தேவையில்லாமல் கத்தணும்? எல்லா விஷயமும் நமக்கு தெரியுது, தெரிஞ்சும் அதை ஏன் நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணாமல் இருக்கோம்?
ஸோ இது எல்லாமே நாம் என்னைக்கு சரி வர புரிஞ்சுக்கிட்டோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அடிக்கும் பாருங்க வெற்றி. அந்த வெற்றியை எவனாலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஸோ இழப்புகள் வந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணுங்க. அந்த இழப்புக்கு காரணத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில புத்திய நல்ல சிந்தனைகளை கொண்டு உருவாக்குமே தவிர மற்றதெல்லாம் சும்மா உட்காந்து பேசலாம், அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். கவலைகளை பற்றி பேசுறது நிறைய பேருக்கு ஒரு சுவாரஸ்யம். ஆனால் அந்த பேசி முடிச்சதுக்கப்புறம் அது இன்னும் பத்து நாளைக்கு அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அதோட இம்பேக்ட். அப்போ எதுக்கு சுவாரஸ்யம்? அதில் தான் இருக்கா. வாழ்வதில் இருக்குது சுவாரஸ்யம், வளர்ச்சியில் இருக்குது சுவாரஸ்யம். இதெல்லாம் செய்யுங்க. சாயப்பா முன்னாடி நில்லுங்க. சாயப்பா கண்ணு முன்னாடியே காட்சி அளிக்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.